ஆவிக்கு மோசம் வருமாறு அறிந்து உன் அருட்பதங்கள் சேவிக்க என்று நினைக்கின்றிலேன் வினைதீர்த் தருளாய் வாவித் தட வயல் சூழும் திருத்தணி மாமலைவாழ் சேவற்கொடி உடையானே அமர சிகாமணியே. இந்த பாடலின் பொருள், குளங்களும் பரந்த வயல்களும் சூழ்ந்துள்ள திருத்தணி மாமலைவாழ் சேவல் கொடியோனே அமர சிகாமணியே, உயிருக்கு கேடுவரும் வழியை ஆராய்ந்து உன் அருள் பதங்களை சேவிக்க என்றும் நினைக்கின்றேனிலை என்னுடைய வினை தீர்த்து அருள வேண்டும். இந்த பாட்டில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருத்தணி மலையை பற்றி சொல்றாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும் திருத்தணி முருகன் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லானவருங்க, சரிங்களா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா சேவல் கொடி, சேவல் கொடி தொட்டதெல்லாம் வெற்றி தான். அவர் வந்து அமர சிகாமணி. நீங்கள் என்ன திருத்தணியிலன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து போர் முடிச்சுட்டு வந்து அமைதியாக உட்கார்ந்த இடம். அப்படி போர் முடிச்சுட்டு அமைதியாக சந்தோஷமா சாமி வரும்போது கேட்டதெல்லாம் கொடுப்பாரா இல்லையா? கொடுப்பார், சரிங்களா? அதனால நமக்கு வந்து உயிருக்கு கேடு வர்றதுன்னா இந்த ஆறு ஆசை சொல்றாங்க இல்லைங்களா? அந்த ஆறு ஆசையும் நான் வந்து இப்ப அந்த ஆறு ஆசை ரொம்ப எனக்கு கஷ்டப்படுத்துது சாமி, உன் அருள் பாதத்தை திருத்தணியில வந்து எனக்கு நான் வந்து ப்ரேயர் பண்ணணும் சாமி, எனக்கு நீ அதுக்கு அருள் புரியணும் சாமி அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் இங்க பாடுறார். மிக்க நன்றி.